வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க அதுவும் இந்த நேரம்லாம் வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஃபுல் ரிவிஷன் தான் எழுதி பார்த்துட்டு இருப்பீங்க டோட்டலாக டூ ஹண்ட்ரட் கொஸினுனுக்கு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் தமிழ் அப்புறம் எழுபத்தஞ்சு ஜென்ரல் ஸ்டடீஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மேக்ஸ் கொஸ்டின்ஸ் எழுதி பார்த்துட்டு இருப்பீங்க ஆனால் அந்த ரிவிஷன் டெஸ்ட் எழுத எழுத என்ன ஒரு பயம் இருக்கும் அப்படின்னா என்னால் வந்து ஒரு நூற்றம்பது கொஷின்ஸை தாண்ட முடியல ஒரு இரநூறு கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா அதில் நூற்றம்பது அந்த ரேஞ்சில் தான் என்னால் கரெக்டாக வாங்க முடியுது ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு ஒரு நூற்றி ஐம்பது அதை தாண்டி அந்த ரேஞ்சை தாண்டி வர முடியல ஒரு பத்து ரிவிஷன் எழுதி பார்த்துட்டேன் ஒரு பதினஞ்சு ரிவிஷன் டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துட்டேன் நிறைய நான் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஆனால் என்னோடய மார்க் அப்படிங்கிறது என்னால் ஸ்கோர் பண்ண முடியறது அப்படிங்கிறது அந்த நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே நான் இருக்கேன் இதுவும் நம்ம எக்ஸாம் எழுதினாலும் ஸோ கவர்மெண்ட் எக்ஸாம் போய் நம்ம ஹாலில் உட்காந்து எழுதினாலும் என்னோடய மார்க்ஸ் அப்படிங்கிறது இந்த ரேஞ்சிலேயே இருக்குது ஆனால் நான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் நிறைய டைம் வந்து நான் படிக்கிறதுக்காக ஸ்டடீஸ்க்காக நான் வந்து யூஸ் பண்ணுறேன் ஆனால் வந்து என்னால் இந்த செட் ஆஃப் மார்க்ஸ் ஓகேங்களா அப்போ இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் இருக்கீங்க ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் நூறு கொஸ்டின் கண்டிப்பாக எழுதி பார்த்துருப்பீங்க அதுக்கடுத்தது ஜென்ரல் ஸ்டடீஸ் ப்ளஸ் மேக்ஸ் ஓகேங்களா ஸோ இதில் வந்து எழுபத்தஞ்சு மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சி ஸோ இவ்வளோ கொஸ்டின்ஸில் நம்மளோட ரேஞ்ச் அப்படிங்கிறது டெஸ்ட்டு ப்ராக்டிஸில் ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ பண்ணுறதுலாம் ரிவிஷன் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் தான் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஒரு நூற்றி ஐம்பது ஒரு நூற்றி முப்பது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் என் மார்க் வந்து இருந்துட்டுருக்கு இந்த தாண்டி இன்னொரு பத்து மார்க் இன்னொரு இருபது மார்க் அப்படிங்கிறது ஒவ்வொரு ரிவிஷன் டெஸ்ட்லேயும் என்னோடய மார்க்ஸை நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் இந்த நேரத்தில் இந்த வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும் அதுக்கப்புறம் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் உங்களுக்கு மார்க்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும் நீங்கள் வீட்டில் இருந்து உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுற அந்த டெஸ்ட்லேயே மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதினாலும் இந்த ஸ்ட்ராட்டர்ஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து எடுக்கலாம் ஓகேங்களா ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஓகேங்களா ஃபுல் ரிவிஷன் அப்படிங்கிறது ஓவரால் சிலபஸ்லேருந்து எப்படி வந்து எக்ஸாமுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்களோ அந்த மாதிரி ஓவரால் சிலபஸ்லேருந்து அதாவது தமிழ்னா பகுதி அ ஆ இ ஸோ இதிலேருந்து கலெக்டிவாக கொஸ்டின்ஸு அடுத்தது ஜென்ரல் ஸ்டடீஸ்னால் வந்து ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸு சயின்ஸு ஸோ எல்லாத்துலேயும் இருந்து ஜென் ஜிகே அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு மேக்ஸ் இதுலேருந்து எல்லாமே கலெக்ஷனாக வந்து வரக்கூடிய ஃபுல் ரிவிஷன் எழுதி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிவிஷன் ஸோ ஃபஸ்ட்டு ரிவிஷன் ஒன்றில் தமிழில் ஒரு எண்பது கொஸ்டின் ஓகேங்களா ஒரு எண்பது கொஸ்டின் உங்களால் வந்து அடிச்சிட முடியுது அடுத்தது வந்து ஜிகே ஜிகே பார்த்துல எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு ஒரு நாற்பது கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க கரெக்டாக வந்து போட்டுறீங்க அதுக்கு அடுத்தது மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டினில் பத்து கொஷின் வந்து கரெக்டாக போட்டுறீங்க டோட்டலாக ஃபஸ்ட்டு ரிவிஷன் நீங்கள் எழுதி பார்த்ததில் உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பது கொஷின்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது ஓகேங்களா அதுக்கு அடுத்த ரிவிஷன் எழுதுறீங்க அந்த ரிவிஷனில் தமிழில் எழுபத்தி எட்டு ஓகேங்களா எழுபத்தெட்டு எட்டு எட்டு கொஷின்ஸ் வந்து கரெக்டு அடுத்தது ஜிகேயில் நாற்பத்தஞ்சு கொஷின்ஸ் கரெக்டு மேக்ஸில் பதிமூணு கொஷின்ஸ் கரெக்டு டோட்டலாக நூற்றி முப்பத்தி ஏழு கொஷின்ஸ் கரெக்டு ஸோ இந்த ரெண்டு ரிவிஷன்லேயே உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருது தமிழில் எண்பது எழுபத்தஞ்சு அதாவது எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பதுக்குள்ளேயே தமிழில் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க ஓகேங்களா ஸோ இதை தாண்டி வெளியில் வர முடியல இந்த செட் ஆஃப் மார்க்ஸ் மட்டும்தான் இது மட்டும் இல்லை பத்து ரிவிஷன் எழுதினாலும் மார்க்ஸ் அப்படிங்கிறது நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு ரிவிஷனில் என்ன எடுத்தாங்களோ அதே செட் ஆஃப் மார்க்ஸ்லேயே வந்து உட்காந்துட்டே வந்துட்ருப்பாங்க ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஸோ என்ன பண்ணலாம் ஸோ ரெண்டு ரிவிஷன் எழுதி பார்க்குறீங்க அந்த ரெண்டு ரிவிஷன்லேயே தமிழ்ல என்ன தெரிஞ்சிருது எழுபத்தஞ்சுலேருந்து எண்பதுக்குள்ளே தான் வந்து மார்க் எடுக்க முடியுது கொஷின்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது அது மாதிரி ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து ஜென்ரல் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் வந்து கொஷின்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து பதினஞ்சு ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் வந்து கொஷின்ஸ் வந்து கரெக்டாக வாங்க முடியுது இது எப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணிடணும் அப்படின்னா மொத ரிவிஷன் உங்களோட கெப்பாசிட்டி என்ன நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க இல்லை ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சிலபஸ் வந்து முடிச்சிருப்பீங்க முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு லெசன் வைஸ் டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணி பார்த்துருப்பீங்க இல்லை டாபிக் வைஸ் லெசன்ஸ் கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த ஃபுல் ரிவிஷனுக்கு வந்திருப்பீங்க ஓகேங்களா ஃபஸ்ட்டு ரிவிஷனில் என்ன தெரிஞ்சிடும் அப்படின்னா நம்மளோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சிடும் ஸோ இந்த அளவுக்கு தான் மார்க்ஸ் வந்து வாங்க போகிறோம் நீங்கள் ஒரு ஃபுல் ரிவிஷன் வந்து எழுதுறீங்க பத்து ஃபுல் ரிவிஷன் எழுதுறீங்கன்னா பதினஞ்சு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்கன்னா இப்போ நீங்கள் எடுத்து ஸ்கோர் இருக்கீங்களா மார்க்ஸ் இப்போ என்ன ஸ்கோர் இருக்கீங்களோ ஸோ அதிலிருந்து கண்டிப்பாக எத்தனை கொஷின்ஸ் இப்போ ஒரு நூற்றி முப்பது கொஷின்ஸ் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுலேருந்து பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸு ஸோ ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து எழுதுறீங்கன்னா அதில் நீங்கள் எப் இப்போ என்ன ஆவரேஜாக இருக்கீங்களோ ஸோ அதுலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸு இல்லைனா பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக வரதுக்கு சா சான்சஸ் இருக்குது இப்போ நூற்றி முப்பதே வாங்கிட்டுருக்காங்கன்னா நூற்றி நாற்பது வாங்குவாங்க அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு ரிவிஷனில் நம்மளோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சிருது ஓகேங்களா ஸோ இது ஏற்கனவே சொன்னது தான் ஃபஸ்ட்டு ரிவிஷன் எழுதுறீங்க தமிழில் எண்பது ஜிகே நாற்பது மேக்ஸில் பத்து அதுக்கு அடுத்த ரிவிஷன் எழுத போகிறீங்க ஓகேங்களா அடுத்த ரிவிஷனில் எழுபத்தி எட்டு தமிழில் ஜி கேலில் நாற்பத்தஞ்சு மேக்ஸில் பதிமூணு நம்மளோட ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு இப்போ எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னா தமிழில் இந்த முதல் டெஸ்ட்டு அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ரிவிஷன் டெஸ்ட்டு இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா ஏற்கனவே டெஸ்ட்டு எழுதி பார்த்துருப்பீங்களா ஃபஸ்ட்டு ரிவிஷன் செகண்ட் ரிவிஷன் அந்த கொஷின் பேப்பரை எடுங்க எடுத்துகிட்டு தமிழில் இருபது எதனால் போச்சு ஓகேங்களா ஸோ இப்போ இந்த இரு இருபது நூறு கொஸ்டினுக்கே என்னால் எண்பது தான் எடுக்க முடியுதுன்னா அந்த இருபது கொஸ்டின்ஸை எந்த பார்ட்டில் எனக்கு போயிருக்கு எந்த பார்த்துனா என்ன பகுதி ஆல விட்டுருக்கணா இல்லை பகுதி ஆல விட்டுருக்கணா இல்லை பகுதி ஈல விட்டுருக்கணா பகுதி மூணு பகுதி இருக்குது அந்த மூணு பகுதியில் என்ன பகுதியில் நான் விட்டுருக்கேன் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க இதை பார்க்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் தான் ஆகும் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க இப்போ பகுதி இருந்து எனக்கு வந்து போகுது பகுதி ஆளாக வந்து ஒன்றுமே கிடையாது ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரையும் இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சி ஸோ அதிலிருந்து தான் பகுதி பகுதியால் வந்து கேட்பாங்க சிலபஸில் ஓகேங்களா ஸோ பகுதியாக அப்படிங்கிறது எங்கே இருக்குது நியூ புக்காக இருந்தாலும் ஓல்டு புக்காக இருந்தாலும் எயித்து நைன்த்து டென்த்து ஸோ இதுலேயே ஸ்கூல் புக்கு தமிழ் புக்கில் ஸ்கூல் புக்கில் எயித்து நைன்த்து டென்த்துலேயே ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மொழித்தரின் பயிற்சியிலேயே வந்து பகுதியாக மேக்ஸிமம் கவர் ஆகிடுது ஸோ எனக்கு அது எனக்கு தெரியல எதுகை மோனையில் விட்டுருப்பாங்க இன்னும் ஒருமை பன்மையில் விட்டுருப்பாங்க அகரவரிசை எழுதுற அந்த இதில் வந்து விட்டுருப்பாங்க அப்போ பர்டிகுலராக எனக்கு எந்த டாப்பிக்கில் மார்க் வந்து போகிறதுனால எனக்கு தமிழில் மார்க் இந்தக்கா மார்க் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணிடலாம் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம் ஸோ அப்போ மொதல் டெஸ்ட்டு ரெண்டாவது டெஸ்ட்டையும் எடுக்கிறீங்க ரிவிஷன் டெஸ்ட் எழுதுனதை இப்போ எழுதி வச்சுருப்பீங்கன்னா அந்த டெஸ்ட் எழுதி பார்த்து எதுலெலாம் மார்க் போயிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அது எந்த டாப்பிக்கில் வருது பகுதி ஆள் வருதா பகுதி ஆளை வருதா பகுதி ஈழ வருதா தமிழ்ன்னு பார்த்து ஸோ அதுலேருந்து இருந்து பிக் பண்ணுறீங்க அப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக ஒரு வியூ வந்து கிடச்சிரும் என்ன வியூ கிடச்சிரும் அப்படின்னா எதுகை மோனை ஏற்கனவே சொன்னது மாதிரி ஓகேங்களா இல்லை ஒருமைப்பன்மை இலக்கண குறிப்பு பிரித்தெழுதுக இந்த மாதிரியான விஷயத்தில் தான் வந்து எனக்கு என்னாவது மார்க் வந்து போகுது அப்படிங்கிறது ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டிங்கன்னா அந்த மார்க் எதுலெலாம் போகுதோ அந்த டாப்பிக்கை தனியாக நோட் பண்ணிக்கோங்க அந்த டாப்பிக்கை படிச்சுட்டு அடுத்த ரிவிஷனுக்கு போங்க அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எண்பது எழுபத்தெட்டு அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க பகுதி ஆலருந்து முப்பத்தி மூணு கொஷின் கேட்பாங்க பகுதி ஆலேருந்து முப்பத்தி மூணு பகுதி ஈலேருந்து முப்பத்தி மூணு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னா ரெண்டு பகுதியில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்போ ஒரு தான் உங்களுக்கு மார்க் வந்து கம்மியாகுது அதை தான் உங்களோட ரிவிஷன் டெஸ்ட்டில் உங்களை கீழே பிடிச்சி எழுத்துகிட்ருக்கு இருபது மார்க் வந்து இருபது கொஷின்ஸ்க்கு வந்து தப்பாகிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு என்னென்ன இருந்து என்னால் பண்ண முடியலைங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும் ஒரு அஞ்சு டாப்பிக்கில் ஒரு ஆறு டாப்பிக்கில் மட்டும் நீங்கள் கோட்டை விட்டுருப்பீங்க அந்த டாப்பிக்கை மட்டும் தனியாக எழுதுறீங்க அந்த டாப்பிக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அடுத்த ரிவிஷன் எழுதுறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு அடுத்த ரிவிஷன் எழுதுனீங்கன்னா தமிழில் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நூறுக்கு நூறு ஓகேங்களா எழுபது எட்டு கொஷின்ஸு எண்பது கொஷின்ஸு வந்து போட முடிஞ்ச உங்களால் என்ன டாப்பிக்கில் நான் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அந்த நுணுக்கம் கரெக்டாக வந்து ரெண்டே ரெண்டு ரிவிஷன் எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஒரே ஒரு டாப்பிக்கில் தான் மார்க் வந்து போயிட்டே இருக்கும் ஓவரால் மார்க்கை பார்த்துருப்பீங்க ஓவரால் கொஷின்ஸை வந்து பார்த்துருப்பீங்க அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்க மாட்டீங்க இந்த வீடியோக்கு அப்புறம் எழுத போகிற ஒவ்வொரு ரிவிஷன்லேயும் இதுக்கு முன்னாடி எழுதின ரிவிஷன் டெஸ்ட்டில் கம்பேர் பண்ணி பாருங்கள் என்ன டாப்பிக்கை மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்து அதில் ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு எழுதுங்க தமிழில் வந்து ஃபுல் மார்க் எடுத்துட முடியும் அதுக்கு அடுத்தது ஜிகே பார்ட் வருவோம் ஓகேங்களா ஸோ ஜிகே பாட்டை பொறுத்த வரைக்கும் ஜிகே பாட்டு ஓகேங்களா ஜிகே பாட்டை பொறுத்த வரைக்கும் அதே கதை தான் ஜிகே வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ஓகேங்களா ஸோ அப்போ என்ன பாட்டில் வந்து எனக்கு என்ன சப்ஜெக்டில் இருக்கிற கொஸ்டின்லேருந்து அந்த பாட்டில் இருந்து எனக்கு தெரியாமல் நான் விட்டுருக்கேன் இதை நான் வந்து குழப்பமாக விட்டுருக்கேன் அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள் பாலிட்டியில் விட்டிங்களா இல்லை ஜியாகிரஃபியில் விட்டிங்களா இல்லை எக்கனாமிக்ஸில் வந்து விட்டிங்களா கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி மேக்ஸிமம் வந்து படிச்சிருப்பாங்க ஐஎன்எம் மேக்ஸிமம் வந்து படிச்சிருப்பீங்க ஓகேங்களா ஸோ அது மாதிரி வந்து சயின்ஸில் ஒரு சிலது வந்து விட்டுருப்பாங்க இப்போது ஒரு ரிவிஷன் எழுதி போது பர்டிகுலராக எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டில் இருந்தால் இல்லை ஜாகிரஃபியில் இருந்தால் மேக்ஸிமம் இருந்து தான் கொஷின்ஸ் வந்து விட்டுருப்பாங்க ஓகே ஏன்னா ஜாக்ரஃபி சப்ஜெக்ட் அப்படிங்கிறது படிக்காமல் விட்டதுனால ஸோ அதுலேருந்து வர கொஸ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகிருக்கும் ஸோ அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஓவரால் ரிவிஷன் டெஸ்ட்டில் ஜாக்ரஃபியில் என்ன இருந்து அதாவது என்ன டாப்பிக்கிலேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த டாப்பிக்கை நீங்கள் ஒவ்வொரு ரிவிஷனுக்கும் கவர் பண்ணாலே வரக்கூடிய எக்ஸாமுக்குள்ளே நீங்கள் எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிடலாம் இம்பார்ட்டண்ட் டாபிக் ஓகேங்களா ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம் ஜாகிரபி என்னெல்லாம் இம்பார்ட்டண்ட் டாப்பிக் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய ஆறுகள் ஓகேங்களா அதுக்கு அடுத்தது காடுகள் முக்கியமான விஷயம் அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய காடுகள் அது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் நைனில் வந்து வந்துடும் ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் அந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் என்னென்ன லெசன்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன்ஸ் மினிமம் ஒரு முப்பத்தஞ்சு லெசன் தான் இருக்குது ஓகேங்களா ஓவரால் சிலபஸ்லேயும் முக்கியமான லெசன்ஸ் ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஷின்ஸ்ல இருக்கக்கூடிய லெசன்ஸ் ஓகேங்களா எக்கனாமிக்ஸ்ன்னு எடுத்துட்டா ஐந்தாண்டு திட்டம் அடுத்தது டேக்ஸ் ஜிஎஸ்டி நேர்முக வரி மறைமுக வரி ஓகேங்களா ஸோ இதுலேருந்து வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து வந்துட்டு அப்போது இதே மாதிரி தான் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க என்ன சப்ஜெக்ட்லேருந்து எனக்கு மார்க் மிஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ரிவிஷனில் என்ன சப்ஜெக்ட்லேருந்து மார்க் மிஸ் ஆயிருக்கு செகண்ட் ரிவிஷனில் என்ன சப்ஜெக்ட்லேருந்து மார்க் மிஸ் ஆயிருக்கு ஸோ அந்த மிஸ் ஆன அந்த சப்ஜெக்டில் என்ன டாப்பிக் இப்போ ஜாகிரஃபின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அந்த ஜாகிரஃபியில் மண்ணா இல்லை வந்து காடுகளாக வளங்கள் ஸோ இதுவா இது இதுலேருந்து எனக்கு மிஸ் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும் அப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா பர்ட்டிகுலர் டாப்பிக்கை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்துட்டாலே போதும் அதே டாப்பிக் தான் என்ன பண்ண போகிறாங்க அடுத்தடுத்த ரிவிஷன்லேயும் வந்து வரக்கூடிய கொஸ்டின் ஆ இருந்ததுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் மார்க் வந்து மிஸ் ஆகாது இப்படி தான் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அதே போல் மேக்ஸ் மேக்ஸ் வந்து ஒரு பத்து கொஷின் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு அர்தமெட்டிக் ப்ரோக்ரஷன் ஜாமெட்ரிக் ப்ரோக்ரஷன் அதுக்கு அச்சிசிஎஃப் எல்சிஎம் ஸோ மாதிரி எல்லாமே மாதிரி பார்த்துட்டு பார்த்துருக்கீங்கன்னா எல்லாம் தெரிஞ்ச டாபிக் பத்து டாபிக் வந்து மேக்ஸில் இருக்குதுன்னா அதில் கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு டாபிக் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க அதில் வர கொஷின்ஸ்லாம் வந்து எழுதிடுவீங்க அதை தாண்டி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நம்ம ப்ரிப்ரேஷன் டைமில் அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டு கடைசி நேரத்தில் ரிவிஷன்லேயும் வந்து அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டு பாரு இப்போ அந்த ரிவிஷன் எக்ஸாம் டெஸ்ட்டு நீங்கள் எழுதி பார்த்துட்டு இருக்கும் போது அந்த பர்ட்டிகுலர் டாபிக் மேக்ஸ் சப்ஜெக்டில் அந்த பர்டிகுலர் டாபிக் மட்டும் மிஸ் ஆகிட்டே இருக்கும் மார்க்கு நமக்கு தெரியாமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மார்க் வந்து நமக்கு மிஸ் ஆகிட்டே இருக்கும் நீங்கள் ஒரு ரிவிஷன் இல்லை ரெண்டு ரிவிஷன் இல்லை பத்து ரிவிஷன் எழுதினாலும் பதினஞ்சு ரிவிஷன் எழுதினாலும் சரி இந்த மெத்தடில் பார்த்து நீங்கள் செல்ஃப் செக் பண்ணி அதை கரெக்ட் பண்ணிக்கல அப்படின்னா அடுத்தடுத்த ரிவிஷனில் இருபது நூறு ரிவிஷன் எழுதினாலும் என்ன ஆவரேஜ் மார்க் ஃபஸ்ட்டு ரிவிஷனில் எடுத்தாங்களோ எடுத்திங்களோ ஸோ அதே அளவு தான் வந்து எல்லா ரிவிஷன்லேயும் இருக்கும் ஸோ அதுக்கான காரணம் அப்படிங்கிறது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு இதை மாதிரி பிக் பண்ணுங்கள் இதை பார்க்குறதுக்கு முதல் ரிவிஷனுக்கும் ரெண்டாவது ரிவிஷனுக்கும் மூணாவது ரிவிஷனுக்கும் அனலைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு மணி நேரம் கூட ஆகாது ஓகேங்களா அதில் எனக்கு டைம் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு பிரயோஜனம் கிடையாது ஆனால் அந்த ஒரு மணி நேரத்தை யூஸ் பண்ணி நீங்கள் அனலைஸ் பண்ணி பர்டிகுலராக தமிழ் இந்த பகுதியிலேருந்து எனக்கு மார்க் மிஷன் இருக்குது எனக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் இந்த சப்ஜெக்டில் இந்த டாப்பிக்லேருந்து எனக்கு மார்க் வந்து மிஸ் ஆகுது மேக்ஸில் பர்டிகுலராக இந்த டாப்பிக்கிலேருந்து எனக்கு மார்க் மிஸ் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தெரிஞ்சதுக்கப்புறம் அதில் லைட்டாக ஒரு டச் வச்சுட்டு மூணாவது ரிவிஷனோ அடுத்த ரிவிஷன் மொதல் ரெண்டு ரிவிஷனில் இது பண்ணிடணும் ஸோ அதுக்கு அடுத்த இனிமேல் நீங்கள் எத்தனை ரிவிஷன் எழுதியிருந்தாலும் சரி இதை ஜஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு அடுத்த ரிவிஷனை போய் டச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் இப்போ எடுத்த மா எடுக்கிற மார்க்கு இந்த ஆவரேஜ் மார்க் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் இருக்கிறவங்க அதிகமாக மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு ரிவிஷனுக்கும் நீங்கள் இனிமேல் எழுத போகிற ஒவ்வொரு ரிவிஷனுக்கும் கண்டிப்பாக சாலிடாக பத்து பத்து கொஷின் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும் ஓகேங்களா எக்ஸாமுக்குள்ளே நீங்கள் எத்தனை ரிவிஷன் எழுதினாலும் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் பத்து பத்து கொஷின்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் கண்டிப்பாக ஒன் எயிட்டி ப்ளஸ் வந்து எடுக்க முடியும் ஒன் எயிட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒன் எயிட்டி ஃபைவ் ஒன் எயிட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க பண்ணிக்கிட்டாலே ரிவிஷன்லாம் ஒன் எயிட்டி ப்ளஸ் வாங்கிட்டீங்கனாலே கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் போய் எக்ஸாம் எழுதலாம் ஸோ அதில் வந்து என்ன கட் ஆஃப் வருமோ அது இதுலாம் எந்த ஒரு கவலையும் இல்லை எதையுமே பார்க்க வேண்டியதில்லை எனக்கு கண்டிப்பாக வந்து நான் மெரிட் லிஸ்ட்டில் வந்துடுவேன் எனக்கு போஸ்டிங் வந்துருச்சு அப்படிங்கிறது ஜஸ்ட் அப்படியே உட்காந்துடலாம் ஓகேங்களா ஸோ இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஏன்னா இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு இடத்துல வந்து அப்படியே இருப்பாங்க ஓகேங்களா ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவே வந்து நம்ம கொடுக்கறது ஓகேங்களா ஜஸ்ட்டு ரிவிஷனை செக் பண்ணுறீங்க அனலைஸ் பண்ணுறீங்க ஏன்னா இப்போ இதில் நாற்பது கொஷின்னா நாற்பது கொஷின் உள்ள அந்த சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க ஓகேங்களா அந்த விட்ட கொஷின்ஸு என்ன சப்ஜெக்ட்னு கண்டுபிடிச்சி அந்த சப்ஜெக்டில் பர்டிகுலர் டாபிக் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக தான் இருக்கும் ஜஸ்ட்டு பார்த்துட்டா போதும் ஓகேங்களா ஜஸ்ட் அது என்ன அப்படிங்கிறது பார்த்துட்டா போகும் சயின்ஸ்னால் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மனித நோய்கள் ஸோ இம்பார்ட்டண்டான டாபிக் திரும்ப திரும்ப ஜுவாலஜிலேருந்து வந்துகிட்டே இருக்கும் எனக்கு சயின்ஸே வராது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட பாட்டனி ஜுவாலஜி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரீன் இருக்கா அதில் கெமிஸ்ட்ரியும் ஜுவாலஜியும் பாருங்கள் ஈஸியாக இருக்கும் அதை பார்த்துட்டு போங்க ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு பிக் பண்ணுங்கள் என்ன பர்ட்டிகுலர் சப்ஜெக்ட்னு பாருங்கள் எதில் மிஸ் ஆகுதுன்னு பாருங்கள் அதுக்கு அடுத்தது என்ன அதில் பர்டிகுலர் டாப்பிக் என்ன மிஸ் ஆகுதுன்னு பாருங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அடுத்தடுத்த ரிவிஷனுக்கு ஸோ அதுலெலாம் மார்க் வந்து கேதரை கேதரை என்ன ஆகுன்னா இரநூறுக்கு கண்டிப்பாக நூற்றி எண்பதுக்கு மேலே நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே வந்து ஸ்கோர் பண்ண முடியும் ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு எக்ஸாமில் ரிசல்ட் வந்து கொடுக்க போகுது கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு படிக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் திஸ் இஸ் விஜய் ஃப்ரம் துருவம் அகாடமி